நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் நடுவு நிலைமை. கெடுவல் யான் என்பதறிக தன் நெஞ்சம் நடுவொரீ அல்ல செயின். விளக்கம்: தன் நெஞ்சம் நடுவு நிலைமை நீங்கி தவறு செய்ய நினைக்குமாயின் நான் கெடப்போகிறேன் என்று ஒருவன் அறிய வேண்டும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அரசு நிகழ்ச்சியில் கவர்னர் முதல்வரிடம் எம்எல்ஏ சரமாரி கேள்வி. ஆளுநருக்கு கருப்பு கொடி காட்டியதால் பரபரப்பு. தாவரவியல் பூங்கா முன்பு Tamil அமைப்பினர் போராட்டம். பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள I love Pondicherry லோகோவை அகற்ற வலியுறுத்தல். வங்கக்கடலில் உருவானது புயல். புதுச்சேரியில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் ஆளுநர் முதல்வருக்கு எதிராக எம்எல்ஏ கருப்பு கொடி, மேடையில் ஏறி ஊழல் குற்றச்சாட்டு. புதுவை அரசின் போக்குவரத்து துறை சார்பில் பேருந்து பணிமனை மேம்படுத்தப்பட்ட பேருந்து நிலையம் திறப்பு விழா, மினி பஸ்கள், மினி ரிக்ஷா இயக்கம், ஆட்டோ சவாரி செயலி தொடக்க விழா மறைமலை அடிகள் சாலையில் தாவரவியல் பூங்கா எதிரில் நடந்தது. இங்கு மின் பஸ்களை சார்ஜ் செய்யவும் பராமரிக்கவும் தேவையான உள்கட்டமைப்புகளை ஐதராபாத்தை சேர்ந்த தனியார் நிறுவனம் மேற்கொள்கிறது. இதன் மூலம் லாபத்தில் இயங்கிய அரசு போக்குவரத்து கழகத்தை ஒதுக்கிவிட்டு முழுமையாக தனியார் மயமாக்கும் நோக்கில் அரசு செயல்படுகிறது என அத்தொகுதியின் சுயேட்சை எம்எல்ஏ நேரு தலைமையிலான பொதுநல அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தன. எம்எல்ஏ நேரு தலைமையில் மறைமலை அடிகள் சாலை, கண்டாக்டர் தோட்டம், அண்ணா சாலை ஆகிய பகுதிகளில் நின்று கொண்டிருந்தனர். விழாவிற்கு முதல்வர் ரங்கசாமி, பேரவைத் தலைவர் செல்வம், எம்பி செல்வ கணபதி மற்றும் அதிகாரிகள் வந்தனர். அவர்கள் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை வரவேற்க மறைமலை அடிகள் சாலை தாவரவியல் பூங்கா எதிரே காத்திருந்தனர். அப்பொழுது ஆளுநரின் கார் வெங்கட சுப்பா ரெட்டியார் சதுக்கத்தை சுற்றி வந்தது. அப்பொழுது அங்கே நின்றிருந்த பொதுநல அமைப்புகள் எம்எல்ஏ நேரு தலைமையில் கருப்பு கொடியுடன் விழா நடைபெற்ற பணிமனை முன்பு திடீரென குவிந்தனர். அவர்கள் கருப்பு கொடியை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி முன்பு காட்டினர். இதனால் போலீசார் அங்கு வந்து ஆளுநர் முதல்வரை பாதுகாப்பாக உள்ளே அழைத்து சென்றனர். நுழைவாயிலில் கதவை போலீசார் அடைத்து போராட்டக்காரர்களை உள்ளே நுழைவதை தடுத்தனர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் எம்எல்ஏ நேரு மகன் ரஞ்சித் குமார் சட்டை கிழிந்தது. உதவியாளர் செங்குட்டுவன் கீழே விழுந்ததால் காயமடைந்தார். இதனையடுத்து போலீசார் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். அதைத் தொடர்ந்து விழா மேடையில் அமர்ந்திருந்த ஆளுநர், முதல்வர் ஆகியோரை பார்த்து எம்எல்ஏ நேரு கேள்வி எழுப்பினார். ஊழல் நடப்பதாக குற்றம் சாட்டி சரமாரியாக கேள்வி எழுப்பி வெளிநடப்பு செய்தார்.
ஸ்கேம் நடத்துக்கிற மாதிரி தெரியுது. அதனால நான் என்ன சொல்றேன், இதுக்கு ஒரு தீர்வு வேணும். அது வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஒரு ஸ்வீப்பிங் வேலை, அதாவது என்ன சொல்றது, ஹவுஸ் கீப்பிங், ஹவுஸ் கீப்பிங் வேலை கூட என் தொகுதி மக்களுக்கு கொடுக்கவே இல்லை. இவ்வளோ டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் வேலை இருக்குது, அதையும் கொடுக்கல. அப்ப இந்த நிர்வாகத்தை தனியார் தாரை வார்த்துட்டு எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க? இது என்ன இது?
தாவரவியல் பூங்காவில் ஆங்கிலத்தில் உள்ள I love Pandi என்கிற செல்ஃபி பாயிண்ட் வாசகத்தை அகற்றக் கோரி Tamil அமைப்பினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தாவரவியல் பூங்கா புனரமைக்கப்பட்டு கடந்த இரு தினங்களுக்கு முன்பு முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். பூங்காவின் நுழைவு வாயிலில் I love Pandi என்கிற ஆங்கில வாசகத்துடன் செல்ஃபி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆங்கிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள செல்ஃபி பாயிண்டை Tamil வாசகத்தில் அமைக்க கோரி வேளாண் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செல்ஃபி பாயிண்ட் மூடவும் Tamil அமைப்பினர் வலியுறுத்தியதால் அதனை மூடினர். மேலும் தமிழில் செல்ஃபி பாயிண்ட் அமைக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக ஆங்கிலத்தில் உள்ள செல்ஃபி பாயிண்டை அகற்றும் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் எச்சரிக்கை விடுத்து சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நல்லாத்தூரில் முப்பதற்கும் மேற்பட்டோரிடம் குழு பணம் வாங்கி ஏமாற்றிய பெண். அவசரத்திற்கு கடன் வாங்க முடியாமல் தவிக்கும் பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. காரைக்கால் மாவட்டம் நல்லாத்தூர் பகுதியில் வசித்து வரும் காமாட்சி என்பவர் அதே பகுதியைச் சேர்ந்த முப்பதற்கும் மேற்பட்ட பெண்களிடம் தனக்கு குடும்ப கஷ்டம் இருப்பதாகவும் தாங்கள் பெயரில் குழு பணம் எடுத்துக் கொடுத்தால் தான் மாதா மாதம் சரியாக பணத்தை செலுத்தி விடுவதாக சொல்லி ஒருவருக்கொருவர் தெரியாமல் குழு பணம் பெற்றுள்ளார். சொல்லியது போலவே நான்கைந்து மாதங்கள் பணத்தை சரியாக செலுத்தியதுடன் முன்பு போல மற்றொரு குழுவில் பணம் எடுத்து தர கேட்டுள்ளார். காமாட்சி ஏற்கனவே எடுத்துக் கொடுத்த குழு பணத்தை சரியாக கட்டி வருவதை நம்பி மீண்டும் மற்றொரு குழுவில் லோன் எடுத்து கொடுத்துள்ளனர். இப்படி முப்பதற்கும் மேற்பட்டோரிடம் நாற்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேல் குழு பணம் பெற்று கடந்த எட்டு மாதங்களுக்கு மேலாக கட்டாத நிலையில் கடன் வாங்கி கொடுத்த முப்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் கடன் கொடுத்த நிறுவனத்தினர் வந்து கேட்ட பிறகு லோனை எடுத்து காமாட்சிக்கு தான் கொடுத்தோம் என அவர்கள் தெரிவிக்க, லோன் உங்கள் பெயரில் தான் எடுத்திருக்கிறீர்கள், நீங்கள் தான் கட்ட வேண்டும் என கடன் கொடுத்தவர்கள் கேட்க, இது குறித்த முப்பதற்கும் மேற்பட்டோர் நெடுங்காடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரை அடுத்து கைது செய்யப்பட்ட காமாட்சி ஒரே நாட்களில் வீடு திரும்பினார். இந்த நிலையில் வழக்கு மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் விவரம் தெரியாத எங்களிடம் கையெழுத்து வாங்கி பணத்தை பறித்து கொண்ட காமாட்சி மீது நடவடிக்கை எடுப்பதுடன் தங்களது பணத்தை மீட்டு தர வேண்டும் என முப்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இன்னொருக்கொருவர் கடன் வாங்கி கொடுத்துவிட்டு தாங்கள் அவசரத்திற்கு கடன் வாங்க முடியாமல் தவிப்பதாகவும் அவர்கள் மனக்குமுறலுடன் தெரிவித்தனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு தலைமை செயலர் உள்ளிட்ட அரசு செயலர்கள் நேர்மைக்கான உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். அக்டோபர் மாதத்தின் இறுதி வாரத்தில் லஞ்ச ஒழிப்பு விழிப்புணர்வு வாரம் புதுச்சேரி அரசு சார்பில் கடைபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் தலைமைச் செயலகத்தில் தலைமைச் செயலர் சரத் சௌகான் நேர்மைக்கான உறுதிமொழியை வாசிக்க தலைமை செயலக ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் கேசவன் உறுதிமொழியை தமிழில் வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக அனைத்து ஊழியர்களும் கலந்து கொண்டனர். அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் சார்பில் புதுச்சேரி பல்கலைக்கழக மாணவர்களுக்கான கட்டணமில்லா தினசரி பேருந்தை இயக்காத புதுவை பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து மாணவர்களின் தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்றது. புதுவை பல்கலைக்கழகத்தில் புதுவை சார்ந்த ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பல்வேறு துறைகளில் பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு புதுவை பல்கலைக்கழக நிர்வாகம் மூலம் பத்திற்கும் மேற்பட்ட தினசரி கட்டணமில்லா பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தன. வில்லியனூர், அரியாங்குப்பம், கதிர்காமம் மற்றும் கோரிமேடு போன்ற முக்கியமான வழித்தடங்களில் இயங்கி வந்தன. இந்த பேருந்துகள் கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு இயக்கப்படவில்லை. இதனை கண்டித்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் பல்வேறு முறை நிர்வாகத்தை சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். பல்கலைக்கழக நிர்வாகம் நிதி பற்றாக்குறை என்ற காரணத்தை கூறி மாணவர்களின் கோரிக்கைகளை தொடர்ந்து உதாசனப்படுத்தி வருகிறது. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் அலட்சியத்தையும் அதிகார போக்கினையும் கண்டித்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் மாணவர் அமைப்பின் தொடர் முழக்க போராட்டம் இன்று பல்கலைக்கழக நுழைவாயில் முன்பு கொட்டும் மழையில் நடைபெற்றது. இந்த தொடர் போராட்டத்தில் மாணவர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசியலில் மூன்றாவது அணிக்கு வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ராமதாஸ் பேட்டி. புதுச்சேரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழக தலைவருமான ராமதாஸ் இன்று காரைக்காலில் அம்பேத்கர் குறித்த கருத்தரங்கில் பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி அரசியலில் ஒரு மூன்றாவது அணி வர பிரகாசமான வாய்ப்பு இருப்பதாக தெரிவதாகவும், என்ஆர் congress பாஜக அரசு மீது மற்றும் congress திமுக கூட்டணி மீதும் பெருத்த அதிருப்தி நிலவுவதை பார்க்க முடிவதாகவும், இந்த இரண்டு அணியும் விரும்பாதவர்கள் ஒரு புதிய அணியை விரும்புவதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கிடையே பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருப்பதாகவும், அந்த பேச்சுவார்த்தையில் நல்ல வரவேற்பு இருப்பதாகவும் தெரிவித்தார். நாளை புதுச்சேரியில் ஒரு புதிய அரசியல் இயக்கம் மூன்றாவது அணியை நோக்கி தொடங்க இருக்கிறது என்றார். தீர்க்கக்கூடிய இந்த ஆறு மாதத்தில், அதாவது தற்பொழுது புதுச்சேரியில் ஆளக்கூடிய என்ஆர் congress பாஜக அரசு கருத்து வேற்றுமைகளை மறந்து காரைக்காலுக்கு என்று பிரத்யேகமான திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், முதன் முதலாக இங்கு இருக்கக்கூடிய மாவட்ட மருத்துவமனையை தரம் உயர்த்தி ஒரு புதிய மருத்துவமனையாக ஆக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் எத்தனையோ முறை சட்டசபையில் அறிவித்தும் இன்று வரை அது நடந்த பாடு இல்லை என்றார். காரைக்கால் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தின் கட்டுமான பணி தேக்கமடைந்துள்ளது. அதையும் விரைவில் செய்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தொழில் முனைவோர் மற்றும் வேலைவாய்ப்பு பிரிவு சார்பில் கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு இந்திய தொழில் நிறுவனங்களில் தங்களை நிலைப்படுத்திக் கொள்வதற்கான ஒருநாள் பயிற்சி நிகழ்ச்சி கல்லூரியின் பல்நோக்கு கருத்தரங்க அறையில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கப்பட்டது. புதுச்சேரி அரசின் உயர்கல்வி நிறுவனங்களில் ஒன்றான தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஒரு நாள் பயிற்சி கருத்தரங்கு தொழில் முனைவோர் பிரிவு மற்றும் வணிகவியல் துறை மூலமாக நடத்தப்பட்ட பயிற்சி கருத்தரங்கிற்கு வருகை புரிந்த அனைவரையும் வணிக கூட்டுறவு மேலாண்மையியல் துறை தலைவர் முனைவர் செல்வராஜ் வரவேற்றிட, கல்லூரி பொறுப்பாளர் முதல்வர் முனைவர் ஹென்னா மோனிஷா தலைமையில் ஆங்கிலத்துறை தலைவர் முனைவர் அருளரசி அவர்கள் பயிற்சி குறித்து விளக்கமளித்தார். கல்லூரி பல்நோக்கு அரங்கில் நடைபெற்ற இந்த பயிற்சி கருத்தரங்கிற்கு சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி சிஐஐ ஐடபிள்யூஎன் தலைவர் மற்றும் புதுச்சேரி பல்கலைக்கழக சமூக கல்லூரியின் மேலாண்மையியல் துறை தலைவர் முனைவர் ஆர் பாரதி மற்றும் ஐஸ்வர்யா குழும பயிற்சியாளர் மற்றும் இணை இயக்குனர் முனைவர் நாக்ஜோதி கிருஷ்ணா அவர்கள் மற்றும் புதுச்சேரி ஃப்ரீலான்ஸ் பயிற்சியாளர் சாக்ஷி கோலி ஆகியோர் கலந்து கொண்டு தொழில் முனைவோர்களாக விருப்பப்படும் மாணவ மாணவியர்களுக்கு அறிந்து கொள்ளும் விதமாக இன்றைய இந்திய தொழில் நிறுவனங்களில் உள்ள வேலை வாய்ப்புகளும் அதனை பெறுவதற்கான ஆளுமை பண்புகளும் மிக தெளிவான முறையில் மாணவ மாணவியரோடு கலந்துரையாடி ஒரு சிறப்பு தொழில் முனைவோர்களை உருவாக்கிட வழிவகை செய்தார். கல்லூரியின் பல்நோக்கு அரங்கில் நடைபெற்ற இந்த ஒருநாள் பயிற்சி கருத்தரங்கினை கல்லூரியின் தொழில் முனைவோர் பிரிவு ஒருங்கிணைப்பாளர் மற்றும் வணிகவியல் துறை பேராசிரியர் முனைவர் நாராயணன் அவர்கள் ஒருங்கிணைத்திட தொழில் முனைவோர் மற்றும் வேலைவாய்ப்பு பிரிவு பேராசிரியர்கள் ஒருநாள் பயிற்சி நிகழ்ச்சிகளை வழிநடத்தினர். கருத்தரங்கத்தின் இறுதியில் கணிப்பொறித்துறை உதவி பேராசிரியர் முனைவர் தமிழ்ச்செல்வன் நன்றியுரை வழங்கிட கல்லூரியில் பணிபுரியும் அனைத்து துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்களும் இதில் கலந்து கொண்டனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
ஒரு கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மேம்படுத்தும் பணியை அமைச்சர் எம்எல்ஏ தொடங்கி வைத்தனர். பிரதம மந்திரி கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் மற்றும் புதுச்சேரி அரசு திட்டத்தின் கீழ் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் மூலம் புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதி அரியாங்குப்பம் ஈசிஆர் சாலை முதல் சின்ன இருசாம்பாளையம் வரை மூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை மேம்படுத்த ஒரு கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீடு செய்து அதற்கான பணி ஆணை பெற்று அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் நடராஜன், இளநிலை பொறியாளர் கார்த்திக் மற்றும் ஒப்பந்ததாரர், அப்பகுதி என்ஆர் congress நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கூட்டணி கட்சியினர், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் பொய்யான பிசிஆர் வழக்குகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக புதியதாக ஒரு அமைப்பு ஏற்படுத்திய இளைஞர்கள். மேலும் பொய்யான பிசிஆர் வழக்குகள் போடுவதாக இளைஞர்கள் குற்றச்சாட்டு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் பிசிஆர் வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக திண்டிவனத்தை சேர்ந்த வழக்கறிஞர் விஜயகுமார் மற்றும் பலர் இணைந்து திண்டிவனத்தில் சமூக பாதுகாப்பு சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியுள்ளனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து பொதுக்கூட்டத்தை நடத்தினர். மேலும் இந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் விஜயகுமார் கூறுகையில், இந்த அமைப்பு யாருக்கும் எதிரான அமைப்பு அல்ல. பிசிஆர் வழக்குகளை தவறாக பயன்படுத்தி வருகின்றனர். வழக்குகளை தவறாக பயன்படுத்தினால் ஒன்றாக இந்த குழு சேர்ந்து போராடவும் அவர்களுக்கு சட்ட ரீதியான உதவிகளை செய்யவும் அமைக்கப்பட்டுள்ளது. இது யாருக்கும் எதிரான அமைப்பல்ல எனவும் தெரிவித்த இது அமைப்பில் அனைத்து சமுதாயத்தினரும் உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் விசிகவினரால் தாக்கப்பட்ட வழக்கறிஞர் ராஜீவ் காந்திக்கு ஆதரவாகவும் அவர் தாக்கப்பட்டதற்கு எங்கள் அமைப்பு சார்பில் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது என்றும் தெரிவித்தார். புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை அருகே உள்ள நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் ஃபுட் மார்க்கெட் உள்ளது. இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. இங்குள்ள வியாபாரிகளுக்கு இவ்வளாகத்தில் உள்ள கட்டண கழிப்பிடம் அமைக்கப்பட்டுள்ளது. இது கடற்கரை வரும் சுற்றுலா பயணிகளும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில வாரங்களாக கழிவுநீர் தொட்டி நிரம்பி அதிலிருந்து கழிவுகள் வெளியேறி நடக்கும் பாதையை முழுவதும் பரவி சுகாதார சீர்கேட்டை உருவாக்கி துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் இங்கு அதிகமாக வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் வாசிகள் இப்பகுதியில் உணவு பண்டங்கள் வாங்க வருவதற்கு முகம் சுளித்தவாறு வருகின்றனர். இந்த கழிப்பிடத்தை குத்தகை எடுத்த குத்தகைதாரர் இதை பற்றி கண்டுகொள்வதில்லை. பணம் சம்பாதிப்பதிலேயே கவனம் செலுத்துகின்றார். இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றும் கண்டுகொள்வதில்லை என்றும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக வியாபாரிகள் அச்சப்படுகின்றனர். இதற்கிடையே புதுச்சேரி ஒன்று புதுச்சேரி விடுதலை நாள் கொண்டாட போகும் வேளையில் இது பெரும் வேதனையாக இருக்கிறது. அரசு இதற்கு துரித நடவடிக்கை எடுத்து சரி செய்யுமா? விடுதலை நாள் விழா கொண்டாடப்படும் இடத்தின் அருகிலேயே இந்த அவல நிலைக்கு தீர்வு காணப்படவில்லை எனவும் வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
தொண்டமாநத்தம் பகுதியில் இயங்கி வரும் அடல் பிகாரி வாஜ்பாய் அரசு தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம் பகுதியில் இயங்கி வரும் அடல் பிகாரி வாஜ்பாய் அரசு தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பள்ளியின் துணை ஆய்வாளர் வட்டம் ஐந்து புவியரசன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அடல் பிகாரி வாஜ்பாயின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு சீருடைகளை வழங்கினார். மேலும் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளின் படைப்புகளை காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த அறிவியல் கண்காட்சியினை திறந்து வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து மாணவர்களின் சிறந்த படைப்புகளை பாராட்டி பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளி தலைமை ஆசிரியர் மலர்விழி மற்றும் ஆசிரிய ஆசிரியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அறிவியல் கண்காட்சியில் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களின் பிள்ளைகளின் படைப்புகளை பார்த்து பாராட்டினர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள வார்டுகளில் இன்று சிறப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் நகராட்சி பகுதிகளில் பொதுமக்களுக்கு வழங்கி வரும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்திட அந்தந்த நகராட்சி சேர்மன் தலைமையில் நகராட்சி அலுவலர் ஒருவர் துணையுடன் அந்தந்த வார்டு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள், குடியிருப்போர் நலசங்க பிரதிநிதிகள் பங்கேற்கும் வகையில் வார்டு அளவில் கூட்டங்களை நடத்த தமிழக அரசு ஆணையிட்டுள்ளது. அதன்படி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஒன்றாவது வார்டில் நகரமன்ற தலைவர் சதீஷ் தலைமையில் சிறப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது வார்டுகள் உள்ள பிரச்சினைகளை குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் அதிகாரிகள் பொதுமக்களின் பிரச்சினைகளை கேட்டு அறிந்து உடனடியாக தீர்வு காணப்படும் என பொதுமக்களுக்கு உறுதியளித்தனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். குயவர்பாளையம் செல்வமுத்துக்குமார சுவாமி கோவிலில் ஐந்தாம் ஆண்டு கந்தசஷ்டி சூரசம்ஹார விழாவில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். புதுச்சேரி குயவர்பாளையத்தில் முத்து விநாயகர் வள்ளி தேவசேனா சமேத செல்வமுத்துக்குமார சுவாமி கோவிலில் ஐந்தாம் ஆண்டு கந்தசஷ்டி சூரசம்ஹார விழா திருக்கல்யாண உற்சவ விழா கடந்த இருபத்தி ஓராம் தேதி கணபதி ஹோமம் விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து காப்பு கட்டுதல் நடைபெற்று ஹோம பூஜைகள் நடைபெற்றது. நேற்று ஐந்தாம் நாள் ஹோம பூஜைகள் நடைபெற்று சுவாமி திருக்கல்யாண முகூர்த்த கால் நடுதல் விழா நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ பராசக்தியிடம் இருந்து வேல் வாங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சிங்கமுகன் சூரசம்ஹார விழா, நூத்தி எட்டு கனிகளால் லலிதா சகஸ்ரநாமம் பூஜை, சுவாமி உள்புறப்பாடு நடைபெற்றது. இதில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் என்கிற சரவணன் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். மேலும் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் இருபத்தி எட்டாம் தேதி திருக்கல்யாண விழாவும், இருபத்தி ஒன்பதாம் தேதி மஞ்சள் நீராட்டு விழாவும், முப்பதாம் தேதி ஊஞ்சல் உற்சவம் சேவையும் நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி செந்தில்குமார், தலைவர் கணேஷ், துணைத் தலைவர் ரமேஷ் என்கிற சிவராமன், செயலாளர் கோபால், பொருளாளர் கணேஷ், உறுப்பினர் இந்திரா மற்றும் விழா குழுவினர்கள் ராஜேஷ், கிருஷ்ணமூர்த்தி, ஸ்டீபன் ராஜ், வினோத், ராமகிருஷ்ணன் மற்றும் கந்தசஷ்டி உற்சவதாரர்கள், உபயதாரர்கள் உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்து வருகின்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அரசு நிகழ்ச்சியில் கவர்னர் முதல்வரிடம் எம்எல்ஏ சரமாரி கேள்வி. ஆளுநருக்கு கருப்பு கொடி காட்டியதால் பரபரப்பு. தாவரவியல் பூங்கா முன்பு Tamil அமைப்பினர் போராட்டம். பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள I love Pondicherry லோகோவை அகற்ற வலியுறுத்தல். வங்கக்கடலில் உருவானது புயல். புதுச்சேரியில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.